1000 ஆண்டுகளாக மறைக்கப்பட்ட ஒரு ரகசியம். சேர, சோழ, பாண்டியர்களின் படையில் பெரும் பங்கு வகித்த அவர்களின் காவல் தெய்வமான சிம்மயாளி, கஜயாளி, மரகதயாளியின் இதயம் பல ஆயிரம் ஆண்டுகள் கடந்தும் இன்று வரை துடித்துக் கொண்டிருக்கின்றது. மூன்று இதயங்கள், மூன்று காவல் தெய்வங்கள், மூன்று வம்சங்கள். அவற்றை உயிர்ப்பிக்கப் போவது இந்த மூவர்தான். EPISODE 6: Rise of Tamil Warriors.
முன்பு காணொளியில் சசி, நிலா, அபிமன் மூவரும் பல தடைகளை தாண்டி குமரித்தீவில் மூன்று வெவ்வேறு இடங்களில் மூன்று விசித்திரமான இதயங்களை கண்டனர். பல ஆயிரம் ஆண்டுகள் கடந்தும் அந்த இதயங்கள் துடித்து கொண்டிருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். அந்த இதயத்தை நெருங்கி தொடும் பொழுது அந்த தீவே அதிர்ந்தது, அவர்களை மாயமாக்கியது. ஒரே கணத்தில் மூவரும் மறைந்தனர். கண்ணை மூடி திறப்பதற்குள் அவர்கள் எங்கிருந்து அவர்கள் பயணம் தொடங்கியதோ அதே குகையின் தரையில் கிடந்தனர். அந்த குகையில் பாறையின் ஓரத்தில் வழிந்த நீர் அவர்களின் முகத்தில் விழுந்தது. திடீரென அவர்கள் அதிர்ச்சியில் எழுந்தனர். அவர்களது பின்னால் ஏதோ ஒரு மர்மம் நடப்பதை உணர்ந்தனர். தாங்களுக்கு சுயநினைவு வந்த பிறகு தாங்கள் கண்ட அந்த விசித்திரமான இதயங்களை பற்றி ஒருவருக்கொருவர் பகிர்ந்து கொண்டனர். அப்பொழுது ஒரு சத்தம். திடீரென குகையே அதிர்ந்தது. பாறைகள் வெடித்து சிதறியது. அந்த மர்ம உருவம் மீண்டும் அவர்கள் முன் வந்து நின்றது. அப்பொழுது அவர்களுக்கு தெரிந்தது, அவர்கள் எங்கிருந்து அந்த பயணத்தை தொடங்கினார்களோ அதே குகைக்குள் மீண்டும் வந்தனர். மர்ம உருவம் ஆழமான குரலில், உண்மை தெரியும் நேரம் வந்துவிட்டது. நீங்கள் மூவரும் சாதாரண மனிதர்கள் இல்லை. உங்கள் பிறப்பின் ரகசியம் உங்களுக்கு தெரியுமா என்றது. எங்கள் பிறப்பின் ரகசியமா? அது என்ன என்று கேட்டான் அபிமன். அந்த மர்ம உருவம் அவர்களின் பிறப்பின் ரகசியம் பற்றி கூறத் தொடங்கியது. இன்று ஒற்றுமையாக இருக்கும் நீங்கள் 2000 ஆண்டுகளுக்கு முன்பு சிலரின் சூழ்ச்சியால் தமிழையும் தமிழனையும் காப்பாற்ற மூவேந்தர்களாக பிரிந்து ஆட்சி செய்தனர். நிலா, நீ சந்திர குலத்தின் இளவரசி. இவ்வுலகத்திற்கே போர் வாள்களை அறிமுகப்படுத்திய அபிமன், நீயோ சூரிய குலத்தின் புதல்வன்.
சேரர் குலத்தின் வம்சம் நீ.
காவிரி தாயின் மடியில் பிறந்த வீரத்திற்கு அடையாளமாக திகழ்ந்த பாண்டிய குலத்தின் வம்சம் நீ. சசி, நீயோ இவ்வுலகத்திற்கே கடல் படை மற்றும் யானை படையை அறிமுகப்படுத்திய சோழர் குலத்தின் இளவரசன் நீ என்றது அந்த மர்ம உருவம். அந்த நொடியே மூவரும், என்னது, நாங்கள் சேர சோழ பாண்டிய வம்சத்தினரா என்று அதிர்ச்சியில் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். அந்த அதிர்ச்சி முடிவதற்குள் மற்றொரு ரகசியத்தை சொல்லத் தொடங்கியது அந்த மர்ம உருவம். நீங்கள் அடைந்த அந்த தெய்வீக கற்களுக்கும் நீங்கள் கண்ட அந்த இதயத்திற்கும் பல்லாயிரம் ஆண்டுகளாக தொடர்பு இருக்கின்றது. நீங்கள் கண்டது சாதாரண இதயங்கள் அல்ல. அவை உங்கள் காவல் தெய்வத்தின் உயிர் இதயங்கள். நிலா, நீ கண்டது இவ்வுலகத்திற்கே எவராலும் கட்டுப்படுத்த முடியாத
சேரர் குலத்தின் காவல் தெய்வமான
கஜயாளியின் இதயம். அபிமன், நீ கண்டது நேர்மைக்கும் வீரத்திற்கும் தெய்வமாக திகழும் பாண்டியர் குலத்தின் கடல் காவலனாக திகழ்ந்த மரகத யாழியின் இதயம். சசி, நீ கண்டது இவ்வுலகத்தில் எவராலும் வெல்ல முடியாத சோழர் குலத்தின் படை காவல் தெய்வமான சிம்மயாழியின் இதயம். அந்த இதயங்கள் 3000 ஆண்டுகளாக இன்றும் துடித்துக் கொண்டிருக்கின்றது. ஆனால் அவற்றை உயிர்ப்பிக்க உங்களால் மட்டுமே முடியும். மூவரின் கண்களில் அதிர்ச்சி, பயம், நம்பிக்கை. நீங்கள் காலம் கடந்து சென்று அவற்றை உயிர்ப்பித்து மறைக்கப்பட்ட நம் தமிழ் வீரத்தையும் கலாச்சாரத்தையும் தமிழர் குணத்தையும் உலகத்திற்கே முன்னோடியான தமிழ் மற்றும் தமிழர்களை பறைசாற்ற வேண்டும் என்று கூறி அந்த மர்ம உருவம் மறைந்தது. மூவரும் ஒன்றிணைந்து அந்த மர்ம உருவத்திடம், நீங்கள் யார்? உங்களின் பெயர் என்ன? உங்களுக்கும் தமிழர்களுக்கும் என்ன தொடர்பு என்று மன்றாடி கேட்டனர். குகை முழுவதும் இருள் சூழ்ந்தது. அந்த மர்ம உருவத்தின் குரல் அந்த குகையே அதிர வைத்தது. என் பெயர் மயன் என்றது. இந்த சீரியஸை தொடர்ந்து காண எங்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்து ஃபாலோ செய்யுங்கள். நீங்கள் எந்த வம்சத்தை சேர்ந்தவர்கள் என்று கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். அடுத்த எபிசோட், யார் அந்த மயன்? மயனுக்கும் தமிழர்களுக்கும் என்ன தொடர்பு? மயனை பற்றி அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி.